அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இன்னைக்கு வந்து அவுட்டோர்ல இருக்கிறேன். என்னன்னு பாக்குறீங்களா? ஸ்ரீ மகா காளி வாராகி பீடம் தர்மபுரியில மொடக்கேரியில வாராகி அம்மன் ஆலயம் இருக்கு. பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கிடைக்கக்கூடிய இடமாக இது இருக்கு. இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபுல்லா இதை வந்து ரிவ்யூ பண்ண போறோம். பாருங்க, நம்ம அப்படியே போலாம்.
மிரட்டும் மர்மம், எதிரிகளை அழிக்கும் தர்மபுரி வாராகி அம்மன் கோவில். மிரட்டும் எதிரிகள், செய்வினை, பேய்கள், பிசாசுகள், ஏவல், போட்டி பொறாமைகளை விரட்டும் வாராகி அம்மன் கோவில் தர்மபுரி மாவட்டத்தில். இந்த வாராகி அம்மன் ஆலயம் தர்மபுரி மாவட்டம் தர்மபுரியிலிருந்து டவுன்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல கொல்லஅள்ளியை தாண்டி மொடக்கேரி என்ற இடத்துல இந்த வாராகி அம்மன் கோவில் இருக்கு. இங்க ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வாராகி அம்மன் சிலை வந்து பாத்தீங்கன்னா பதினாறு அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க. அதே போல பக்கத்துல மகா காளியோட சிலையும் பதினாறு அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க. இங்க வந்து எட்டு விதமான வாராகி அம்மனும் அதே போல எட்டு விதமான காளியும் மகா காளியும் எட்டு விதமான பைரவரும் இங்க இருப்பாங்க. இங்க வந்து ஒரு முக்கோண வடிவில் ஒரு தெய்வ சக்தி இங்க இருக்குது அப்படின்றத இங்க வரக்கூடியவர்கள் இங்க ஃபீல் பண்றாங்க. ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்றாங்க இங்க. பொதுவாகவே வாராகி அம்மன் வழிபாடு என்பது ஒருத்தருக்கு எப்படி ஏற்படுகிறது என்றால், உங்களை நோக்கிய அந்த வாராகி உங்கள் இல்லத்தில் வாசம் செய்வாள், உங்களை நோக்கிய வருவாள். அதை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது என்றால், நம்ம வீட்டில் வந்து வாராகி அம்மன் இருக்கிறாள் என்று எப்படி உணர்ந்து கொள்வது என்றால், நம்மளுடைய கனவில் வாராகி அம்மனோ அல்லது பன்றிகளோ நமக்கு தெரிய வந்தால் வாராகி அம்மன் நம்மளது இல்லத்தில் இருக்கிறாள் என்று அர்த்தம். அல்லது நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ஏதோ ஒரு இடங்கள்ல ஒரு போர்ட்லேயோ அல்லது நம்மளுடைய சமூக வலைத்தளத்திலேயோ கூட வாராகி அம்மனுடைய போட்டோஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாக்க நிச்சயமாக ஏதோ வகையில அந்த வாராகி அம்மனுடைய கோயிலுக்கு போனாக்க நன்மைகள் நடக்கும். அப்போ வாராகி அம்மனை நீங்க நோக்கி போகும்போது அவளும் உங்கள் இல்லத்தில் வாசம் செய்வாள். இப்ப பாருங்க, இந்த வீடியோல இரண்டு வகையான வாராகி அம்மன் சிலைகள் நீங்க பார்த்திருக்கீங்க. இது மூன்றாவது வகையான வாராகி அம்மன்.
இங்க வந்து எட்டு விதமான வராகி அம்மன் சிலை வந்து கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அது வந்து சிம்ஹாருடா வராகி, உன்மத்த வராகி அம்மன், ஸ்வப்பன வராகி அம்மன், அச்வருடா வராகி அம்மன், லகு வராகி அம்மன், ஆதி வராகி அம்மன், மகிஷ்டா வராகி அம்மன், மந்த்ரா வாராகி அம்மன். இந்த ஒன்பதாவதாக பதினாறு அடி உயரத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நவ வராகி அம்மன். அவர் தான் வந்து இந்த எட்டு வராகி அம்மன்களுக்கும் தலைவி. பொதுவாகவே வராகி அம்மன் வந்து பொறுத்தவரை பன்றியின் முகம் தோற்றத்திலும் உருவம் வந்து ஒரு பெண்ணுடைய உருவம் போலவும் இருக்கும். மென்மையான மனம், குழந்தை மனம் கொண்டவள். ஆனால் ஆக்ரோஷமானவளாகவும் இருப்பாள். யாருக்கு ஆக்ரோஷமாக இருப்பார் என்றால் நியாயத்தை கடைபிடிக்காதவர்கள், அதர்மத்தை செய்பவர்களுக்கு ஆக்ரோஷமானவள். உங்க பக்கம் நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு, நீங்க செய்தது சரி என்று நீங்க நினைக்கிறீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க நாம் அமைதியா போனா கூட நம்மளை வந்து கெடுக்கிறதுக்காக பல பேர் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றை உங்களுக்கு வச்சிருக்காங்கன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னாக்க, அல்லது அவர்கள் வைத்திருந்தால் நீங்க வந்து நேரா வரக்கூடிய இடம் வந்து இந்த தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொடக்கேரியில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுடைய ஆலயத்துக்கு தான். இங்க ஒரு நடைமுறை இருக்கு. தேங்காய் மூடியில, அதாவது தேங்காய் உடைச்சி அந்த தேங்காய் மூடியில இழுப்ப எண்ணெய் இட்டு நீங்க வராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது எலுமிச்சம்பழ மாலை, நூத்தி எட்டு எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து ஒரு ஒன்பது வாரம் வழி வழிபாடு செய்யும் போது இழுப்ப எண்ணெயில உங்களுக்கு வழக்குகள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சொத்து தகராறுகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், மிரட்டும் எதிரிகளை விரட்டுவாள் இந்த varahi amman வழிபாடு. சரியான வேலை கிடைக்கல, சரியான தொழில் அமையல, செய்யக்கூடிய தொழில நஷ்டங்கள், கஷ்டமாக இருக்கு. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில தடைகள், மந்தத்தன்மை, அறிவு இருந்தும் திறமை இருந்தும் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இவற்றையெல்லாம் நீக்குகிறாள் இந்த வராகி அம்மன் வழிபாடு. அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இங்க வந்து ஏலக்காய் மாலை அணிவித்து ஒன்பது வாரம் வழிபாடணும். அது எப்போ வரணும் அப்படின்னாக்க, வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வந்து ராகு காலத்துல வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல இந்த வராகி அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில் வேலை அமைவதற்கு ஏலக்காய் மாலை சிறப்பான பலனை கொடுக்கும். அதே சமயத்துல பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, அதே போல பிசாசு பிடிச்சிருக்கிறது, பேய்களால் பாதிக்கப்படுகிறது, கெட்ட கனவாவே வந்துட்டு இருக்கு அப்படின்னாலையும் சரி, இங்க வரலாம். நீங்க இங்க மகா காளி இருக்கு பதினாறு அடி உயரத்துல. இந்த காளிகா தேவிக்கு நீங்க வந்து தேங்காய் உடைச்சு அந்த தேங்காயில வேப்ப எண்ணெயை போட்டு நீங்க விளக்கேத்திட்டு வரணும். காளிகா அம்பாளுக்கு நீங்க நூத்தி எட்டு எலுமிச்சம்பழ மாலையை அணிவித்து ஒன்பது வாரம் இந்த தேங்காய் மூடியில நீங்க வேப்ப எண்ணெயை ஏத்தி வச்சுட்டு வரீங்க அப்படின்னாக்க, நிச்சயமாக வேண்டிக்கிட்டாக்க இந்த அல்லல் படுத்தும் பிசாசுகள் தொல்லை, எதிரி தொல்லை, செய்வினை, பில்லி, சூனியம், இதெல்லாம் வந்து உங்களை விட்டு நீங்கும். அதே போல இங்க வந்து ஒரு தெய்வ சக்தி இந்த இடத்துல இருக்கு. நீங்க வரக்கூடிய நாள் வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பா தேய்பிறை அஷ்டமி அல்லது வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல வரீங்க அப்படின்னாக்க ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். மேலும் வந்து மற்ற நாட்கள்ல வரும்போது வெள்ளிக்கிழமை சிறப்பா இருக்கும். ராகு காலத்துல வாங்க, அதுவும் அற்புதமான பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அந்த நேரத்துல இந்த வேண்டுதல்களை வச்சுங்க. தொடர்ந்து வந்து பைரவர் வழிபாடும் இங்க வந்து உங்களுக்கு இங்க இருக்கு. இந்த பைரவர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வராகி அம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாமா என்று சில பேர்லாம் நினைப்பீங்க. தாராளமா வழிபாடு செய்யலாம். அதாவது வராகி அம்மனை பொறுத்தவரையிலும் நன்மைகள் செய்யக்கூடியவர்கள் யாருக்கு என்றால் நல்லவர்களுக்கு மட்டுமே. தீய எண்ணமும் மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணம் உடையவர்கள், கெட்டது நினைப்பவர்கள், கெட்டது செய்பவர்கள், அதர்மத்தை செய்பவர்களுக்கு அவள் ஆக்ரோஷமானவள். நல்லவர்களுக்கும் நன்மைகள் செய்யக்கூடியவர்களுக்கும் பிறர் மனம் நோகும்படி நடக்காதவர்களுக்கும் அவள் குழந்தை போன்றவள். அவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாகவும் இருப்பாள் இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்குது. குறிப்பா இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் கூட இந்த இடத்துல தீர்க்குது. ஏன் நான் எங்கிட்டயே வந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்த்தவருக்கு நான் இங்கதான் பரிகார ஸ்தலமாக சொன்னேன். ஒரு சிறப்பான ஒரு பரிகார ஸ்தலம் பாருங்க. காளிகா தேவி, கல்கத்தா காளி, அதே போல பாத்தீங்கன்னாக்க இங்க தில்லை காளி, வெக்காளி, வன பத்ரகாளி, மயான காளி, கல்கத்தா காளி, பெரியாச்சி காளி, இப்படி எட்டு வகையான கல்கத்தா காளி பாருங்க. எட்டு வகையான காளிகா தேவியோட சிலைகளும் இங்க இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கோவில்ல வரும்போது ஒரு நல்லா எனக்கு வீடியோ பண்ணிட்டு நான் அங்க வேண்டிக்கிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருந்தது. இந்த கல்கத்தா காளி பார்க்கும்போது எனக்கே ஒரு உணர்ச்சி வசப்பட்டுச்சு ஓப்பனா சொல்ல போனாக்க.
இந்த வராகி அம்மனை பஞ்சமி திதி அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் வராகி வழிபாட்டினை துவங்கலாம். அதாவது தினமும் வழிபாடு செய்யணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்லையும் செய்யலாம். அதே போல உங்களுக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி நாட்கள்லையும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி பஞ்சமி திதி நாட்கள்லையும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். யாரெல்லாம் கண்டிப்பாக வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், எல்லாம் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுவுமே இல்லை என்கிட்ட, எந்த ஒரு முயற்சி என்னால செய்ய முடியாது என்று கடைசி கட்டத்துல நிக்கிறவங்க, தன்னம்பிக்கையின்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக வராகி அம்மனை வழிபாடு செய்யணும். அதாவது எல்லா ஒரு விஷயத்திலையுமே வாழ்க்கையில ஏமாந்தாச்சு, நம்பக்கூடாதுன்னு நம்பி பணம் போச்சு, வாழ்க்கை போச்சுன்றவங்க கண்டிப்பா வராகி வழிபாடு நல்லது கொடுக்கும். கடனாக கொடுத்த பணம் இனிமேல் வரவே வராது அப்படின்னு முடிவு எடுத்த நிலையில கூட அந்த வராகி வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்யும் போது
கண்டிப்பாக அந்த பணம் திரும்ப வரும் என்பது இங்க அனுபவ உண்மை. அதே போல சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயால குணமும் உடையவளாக இருக்கும் வராகி அம்மன் மூர்க்க குணம் உடையவளாக இருப்பதால் இவளை உக்கிர தெய்வமாகவும் வழிபடுகிறார்கள். இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு. இந்த சப்த கன்னியர்கள் யார் அப்படின்னாக்க பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள்தான் இந்த வராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்களை விரட்டி அடிக்கக்கூடிய தெய்வமாக வராகி அம்மன் விளங்குகிறாள். இந்த வராகி வழிபாடு என்பது மன்னர்கள் காலத்திலிருந்தே இருக்கு. குறிப்பா ராஜராஜ சோழனுக்கு இத்தனை வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக இருப்பவர் யார் என்றால் வராகி அம்மனே என்றும் சொல்வார்கள். அதாவது எந்த விழா எடுத்தாலும் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவில்ல மட்டும் பாத்தீங்கன்னாக்க முதல் பூஜை வந்து வராகி அம்மனுக்கே நடத்தப்படும். இதுதான் மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். வீட்டில் வராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி வராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். வராகிக்கு உரிய திசையாக வட திசை இருக்கு கருதப்படுகிறது. வராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல வழிபாட்டின் போது வராகிக்கு விருப்பமான சிவப்பு, நீலம், மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். தயிர் சாதம் நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளையை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தியும் வழிபாடு செய்யலாம். இதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும். அதே போல இங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த போட்டி, பொறாமை, எதிரி தொல்லையெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை ஒண்ணு வாங்கி தலையை மூணு சுத்தி சுத்தி வலப்புறமாக இடப்புறமாக நம்ம வலது காலால மிதிக்கும் போது எதிரி தொல்லை நீங்கும் என்பதும் இது ஒரு ஐதீகம். இங்க ஒரு சிவலிங்கமும் இருக்கு. அதையும் வழிபாடு செய்துட்டு அப்படியே புறப்படுறோம். நீங்களும் வந்து முடிந்தா இங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் இது போன்ற கோவில்கள் பற்றிய செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.